To a Tamil chauvinist organization called uh, Naam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned L T T E organization.
Perumal, Tamilarasan, Veerappan, Prabhakaran, இந்த வரிசையில பாத்தீங்கன்னா எங்கெங்கு தமிழனுடைய வீரம் தலை தூக்குதோ எழும்புதோ அதையெல்லாம் பயங்கரவாதம், தீவிரவாதம், பிரிவினவாதம் என்று பழி சுமத்தி அடக்கி ஒடுக்கி அழிக்க வேண்டிய அவசியம் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் என்றால்.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் varunkumar ஐபிஎஸ்க்கும் இடையே ஒரு பனிப்போர் மூன்றிருக்கிறது. அந்த பனிப்போர் வந்து நேரடியாக மிகப்பெரிய போராக இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் ஊடகங்கள் முழுவதும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த varunkumar ஐபிஎஸ்க்கு பின்னாடி திமுகவினுடைய சதி இருக்குது அப்படின்னு சொன்னா அதை எவனும் நம்ப மாட்டேங்கிறான். அந்த கோணத்துல யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க திமுக கட்டிவிட்ட திமுகவினுடைய சொற்படி varunkumar ips பேசிய பேச்சு இன்னைக்கு லீக் ஆகி இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் அதுதான் பேசு பொருள் ஆயிருக்கு. ஒரு பிரச்சனை இருக்குனாக்க அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு அதை விட பெரிய பிரச்சனையை ஒண்ணு தூண்டி விடணும். அதை தான் இன்னைக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு புயல் மழை வெள்ளத்தால தமிழகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு திமுக அரசினுடைய முகத்திரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் இன்னைக்கு கிழித்து தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதை மறைக்கணும். திராவிட மாடல் அரசினுடைய மானம் கப்பல் ஏறி போகுது, அதை மறைக்கணுன்றதுக்காக இன்றைக்கு varunkumar ஐபிஎஸ் இந்த பிரச்சனையை திமுக தூண்டிவிட்டு அவருடைய தூண்டுதன் பேரில் varunkumar ips பேசி அந்த காணொலியை தமிழகம் முழுவதும் ஸ்ப்ரெட் பண்ணி இன்னைக்கு அந்த மழை வெள்ள பிரச்சனையை மூடி மறைக்கிற வேலையை பாத்துறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க, வாயை விட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மறைப்பதற்காக இந்த திமுக varunkumar ips தூண்டிவிட்டு செய்யக்கூடிய நாடகம் தான் இந்த பிரச்சனையை மக்களை அப்படியே அழகா திசை திருப்பிட்டாங்க. இதை யாரும் கவனிக்கவே கிடையாது. இந்த varunkumar ips India முழுவதும் இருக்கக்கூடிய எஸ்பிகளுக்காக நடைபெற்ற, இளம் எஸ்பிகளுக்காக நடைபெற்ற ஒரு மாபெரும் ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டு, ஒரு மாபெரும் மாநாட்டுல கலந்துகிட்டு ஒரு பேச்சு பேசுறாரு. அவர் பேசி, அதாவது எழுபத்தி அஞ்சு எஸ்பிகள் கலந்துக்கிறாங்க அந்த மாநாட்டுல. சண்டிகர்ல நடந்த மாநாட்டுல பஞ்சாப் ஆளுநர் கத்தாரியா அவர் தான் வந்து அந்த மாநாட்டை வந்து துவங்கி வைக்கிறாரு. அந்த மாநாட்டுல இந்தியா முழுவதும் எழுபத்தி ஐந்து இளம் எஸ்பிகள் கலந்து கொள்றாங்க. அதுல varunkumar ஐபிஎஸும் ஒருவர். அவர் கலந்து கொண்ட பேசிய பேச்சு மட்டும் லீக் ஆகுது. கரெக்டா பாருங்க, மற்றவர்கள் பேசிய பேச்செல்லாம் எதுவுமே வெளியில பெரிதாக பேசப்படல, வெளியில வெளியில பெரிதாக வந்து லீக் ஆகல. அப்ப வருண்குமார் பேசிய பேச்சை மட்டும் ஒருத்தவன் ரெக்கார்ட் பண்ணி அதை கரெக்டா தமிழ்நாட்டுல ஸ்ப்ரெட் பண்றான். ஒரே ஒரு ஏபிபி சேனலுக்கு மட்டும் எப்படி அது கிடைச்சது அந்த ஃபுட்டேஜ் அங்க இருந்தா ஸ்ப்ரெட் ஆனிச்சு. அப்போ அந்த ஒரு வீடியோ அவர் பேசுனதை மட்டும் கரெக்டா ரெக்கார்ட் பண்ணி, அதுவும் நாம் தமிழர் பத்தி பேசும்போது மட்டும் கரெக்டா அழகா ரெக்கார்ட் பண்ணி அதை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள விட்டுருக்கானுங்க. ஏன்னா இந்த விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள போனுச்சுனாக்க இப்ப கரண்ட் பிரச்சனையை மறந்துட்டு இந்த புதிய பிரச்சனைக்கு மக்கள் வந்துருவாங்க, ஊடகங்கள் இந்த புதிய புதிய பிரச்சனைக்கு வந்துடும். இன்னைக்கு பாருங்க, திமுக நினைச்ச மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு வருண்குமார் சீமானை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அப்படியே அழகா திசை திருப்பிட்டாங்க பாருங்க, இந்த புயல் விஷயத்தை அழகா திசை திருப்பிட்டாங்க, இவருடைய இயலாமையை அழகா திசை திருப்பிட்டாங்க. அப்ப varunkumar ips அந்த மாநாட்டுல என்ன பேசுறாருன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரவாத இயக்கம், அது தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று.
பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி. அதை அந்த கட்சியால நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் பர்சனலா. அதாவது வருண்குமார் ஐபிஎஸ்க்கு ஒரு டாபிக் கொடுக்குறாங்க, சைபர் கிரைம் பத்தி டாபிக். அதுல அவர் பேசும்பொழுது எனக்கும் இந்த மாதிரி எல்லாம் மிரட்டல்கள் வந்திருக்குங்க, இந்த மாதிரி எல்லாம் மிரட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவா பேசிட்டு போயிடலாம். ஆனா குறிப்பிட்டு ஒரு கட்சியை, நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்பட வேண்டியது தீவிரவாத இயக்கத்தோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது அபத்தத்தின் அபத்தம் உச்சம், அது ஆணவத்தின் உச்சம். நீங்க என்னதான் திமுகவுக்கு விலை போயிருந்தாலும், பாஜக கும்பலுக்கு விலை போயிருந்தாலும் varunkumar ips அவர்கள் இத்தகைய பேச்சு என்பது கண்டிக்கத்தக்கது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில முறைகேடு இருக்கு, நாம் தமிழர் கட்சியினர் மீது புகார் இருக்குதுனாக்க நீங்க சட்டப்படி வழக்கு பதிவு பண்ணுங்க, கைது பண்ணுங்க, நீதிமன்றத்துல நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. varunkumar ips குடும்பத்தில் இருப்பவர்களை மிரட்டியது, varunkumar ips குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை போட்டோக்கள் எல்லாம் மார்பிங் பண்ணி சித்தரிச்சு தவறாக போட்டதெல்லாம் நியாயம்னு சொல்லவே வரல, அது முற்றிலும் தவறு. அது தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்துல இடம் இருக்குது. அப்ப உண்மையாகவே நீங்க சட்டத்தின்படி நடப்பவர்களானால் அந்த உண்மையாகவே உங்கள் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது, உங்கள் குடும்பத்தினர் மீது அவதூறு பரப்பியவர்களின் மீது நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு சமூக வலைதளங்களுக்கு வந்தீங்கன்னா அப்ப சமூக வலைதளங்கள்ல உங்களுக்கு எதிரான கருத்துக்களும் பரப்பப்படும் தான். இதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டார் வருண் ஐபிஎஸ்? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல கோட் ஆஃப் கண்டக்ட் அதுல பாத்தீங்கன்னாக்க பிரிவு மூணுல ஒரு ஒரு அரசு ஊழியர் அவரு நடுநிலையோடு செயல்படணும், அரசியல் சார்ந்து பேசக்கூடாது, அரசியல் சார்போடு அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த சட்டப்பிரிவு சொல்லுது. அப்போ varunkumar ips தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வராரு. இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிக்குதுனாக்க விக்கிரவாண்டி தேர்தல்ல அந்த சாட்டை துரைமுருகன் இருக்கிறான்ல, அவன் வந்து கலைஞர் கருணாநிதியை ஒரு சாதி பேரை சொல்லி திட்டியிருப்பான். அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை. அப்ப varunkumar ips கைகளை போட்ட திமுக அரசு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறது. சாட்டை துரைமுருகன் பேசியது தவறு, அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை நீங்க கைது பண்ணி எடுத்துட்டீங்க. ஆனா அதை விட்டுட்டு நீங்க சமூக வலைதளங்களை வந்து கையில குச்சியை வச்சுக்கிட்டு I am வெயிட்டிங்னு போஸ்ட் போடுறது, ஒரு கட்சி தலைவர் வந்து வம்புக்கு இழுக்கிறது, இதெல்லாம் என்ன மாதிரியான செயல்? இது வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஒரு அரசு ஊழியர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை வம்புக்கு இழுத்ததே கிடையாது. இன்றைக்கு திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய பகை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க அவங்க குடும்பத்தை தரக்குறைவா விமர்சிப்பாங்க, திமுக காரங்க நாம் தமிழர் தம்பிகளை தரக்குறைவா விமர்சிப்பாங்க. இது அரசியல். ஆனா ஒருபோதும் இவர்கள் மாத்தி மாத்தி புகார் அளித்தது கொண்டது கிடையாது, காவல்துறையில் புகார் அளித்தது கொண்டது கிடையாது. ஏன்னா இது அரசியல். அப்போ ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய நீங்க அரசியலுக்குள்ள நுழையும் போது இத்தகைய விமர்சனங்கள் வரும் தான், அதுதான் அரசியல். அந்த விமர்சனத்தை தாங்கிக்கிற மாதிரியா இருந்தா நீங்க பதிலடி கொடுக்கலாம், இல்லைனாக்க பொத்திக்கிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கணும் வருண்குமார் சார். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு போட்டியாக நீங்க பதில் சொல்ல சொல்ல அவங்களும் ப்ரோவோக் தான் ஆவாங்க, அவங்களும் பதில் பேசுவாங்க தான். ஆனா இதை போயிட்டு என்ன அடிச்சுட்டான், கிள்ளிட்டான், குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றது என்ன விதத்துல நியாயம்? உண்மையாகவே உங்கள் குடும்பத்தின் மீது அவதூறு பரப்புனாங்க, தவறான அவதூறு பரப்புனாங்க, அவங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்துல இடம் இருக்குது, அதை செய்ய வேண்டியது தானே நீங்க.
அப்போ யாரோ ஒரு நாலஞ்சு பேர் செய்யற தவறுக்கு அந்த நாம் தமிழர் கட்சியை ஒட்டுமொத்த கட்சியை தீவிரவாத இயக்கம்னு சொல்றது எவ்வளவு அபத்தத்தின் உச்சம் அது. இதுதான் சட்டவிரோதம். இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்குது அந்த கட்சியை. இந்த மண்ணிற்கான மக்களுக்கான அரசியலை பேசக்கூட கட்சியா இருக்குது நாம் தமிழர் கட்சியின் மீது எனக்கு பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல varunkumar ips மேல தவறு இருக்கு. என்னமோ varunkumar ips என்னமோ யோக்கிய சிகாமணி மாதிரியும் அவர் என்னமோ யோக்கியன் மாதிரியும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். இதே varunkumar ips ஒரு பெண்ணுக்கு வரதட்சணை புகார், வரதட்சணை கேட்டதாக புகார் அளிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து ஜாமீன் வந்து அப்புறம் பதினோரு லட்சம் ரூபாய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் கட்டி அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகி வந்தாரு varunkumar ips. இவரை தான் யோக்கியன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரை காப்பாற்றியது அப்போது திமுக அரசு. அதனால்தான் இன்றைக்கு திமுகவுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழுல சென்னைக்கு வராரு. சென்னையில வந்து ஒரு பயிற்சி மையத்துல, அதாவது காவல் பணிக்காக, இந்திய காவல் பணிக்காக ஒரு பயிற்சி மையத்துல சேர்றாரு. அதே பயிற்சி மையத்துல படிக்கக்கூடிய பிரியதர்ஷினி என்ற பெண்ணுக்கும் இவருக்கும் வந்து காதல் உருவாகுது. ரெண்டு பேருமே காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுறாரு. அதுல இந்திய காவல் பணிக்கு தேர்வாகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவருக்கு பணி கிடைக்குது. அது வரைக்குமே வருண்குமார் குடும்பமும் அந்த பிரியதர்ஷினி குடும்பமும் இருவருமே நிச்சயம் பண்ணிட்டாங்க. இருவருமே நிச்சயம் பண்ணி அந்த பணி கிடைக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணிட்டாங்க. இவங்க தான் என் மருமகள்னு சொல்லிட்டு varunkumar ips அவர்களுடைய தாய் கல்பனாவும் தந்தை வீரசேகரனும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாரும் ரெண்டு குடும்பமும் ஒன்னாதான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் ஐபிஎஸ் ஆனதுக்கு அப்புறம் varunkumar ips ஆனதுக்கு அப்புறம் அதிகமா வரதட்சணை கேட்கறாங்க. நான் ஐபிஎஸ் ஆயிட்டேன். இது வந்து பல தமிழ்நாட்டுல பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு இந்த மாதிரி. பல அரசு ஊழியர்கள் படிக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. ஜாப் கிடைச்சோடனே அதிக வரதட்சணை கேட்கக்கூடியது. டாக்டருக்கு போவான், டாக்டர் முடிச்ச உடனே அதிக வரதட்சணை கேட்பான் காதலிச்ச பெண்ணுகிட்ட. இது நிறைய வழக்குகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதே தான் varunkumar ips செய்யறாங்க. அப்போ ஐபிஎஸ் பதவி கிடைச்ச உடனே இந்த வருண்குமார் என்ன பண்றாருனாக்க, அவங்க வருண்குமார் குடும்பத்தினர், அவங்க தாய் கல்பனாவும் தந்தை வீரசேகரனும் அந்த பிரியதர்ஷினி குடும்பத்துக்கிட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் வேணும், ரெண்டு கிலோ தங்கம் வேணும், பிஎம்டபிள்யூ காரு வேணும் அப்படின்னு சொல்லி வரதட்சணை கேட்கறாங்க அந்த பெண்ணுகிட்ட. அப்போ இது எங்களால் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முரண்பாடு உருவாகுது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அப்ப இருவரும் பிரியறாங்க. அந்த பிரியதர்ஷினி என்பவர் இந்த மாதிரி எனக்கு வரதட்சணை புகார் கேட்கிறாரு, வருண்குமார் குடும்பமும் வருண்குமாரும் என்கிட்ட வரதட்சணை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆணையர்கிட்ட, சென்னை காவல் ஆணையர்கிட்ட போயிட்டு புகார் அளிக்கிறாங்க. இவர் ஐபிஎஸ்ஆ இருக்கிறாரு, அதே காவல்துறை போய் புகார் அளிச்சா அந்த புகாரை காவல்துறை எடுத்துக்குமா? நிச்சயம் எடுத்துக்காது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக அந்த வழக்கை எடுத்துக்காம அவர் மீது வழக்கு பதிவு பண்ணாம காவல்துறை தாமதப்படுத்துது. அப்போ பிரியதர்ஷினி என்ன பண்றாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த மாதிரி என்னை வந்து கட்டிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டான், என்னை காதலிச்சு ஏமாத்திட்டான், வரதட்சணை கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது நான் புகார் கொடுத்தேன். ஆனா அந்த புகாரை காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை, புகார் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பேரில் அந்த வருண்குமார் ஐபிஎஸ்க்கு என்னென்ன சட்டத்தின் தெரியுமா? பெண் கொடுமை தடுப்பு சட்டத்துல செக்ஷன் நானூத்தி ஆறு, நானூத்தி பதினேழு, நானூத்தி இருபது, ஐநூத்தி ஆறு பை ரெண்டு, அதாவது நம்பிக்கையை கொடுத்து ஏமாத்துறது, வரதட்சணை கேட்பது, பெண்களை கொடுமைப்படுத்துறது என்ற பிரிவுகளின் கீழே அந்த varunkumar ips மீதும், அவருடைய தாய் கல்பனா மீதும், தந்தை வீரசேகரன், ஆமா தந்தை வீரசேகரன் மீதும், அது மட்டும் இல்லாம தகவல் தொழில்நுட்ப சட்டம் அறுபத்தி ஆறு. ஏன் இந்த தகவல் தொழில்நுட்ப சட்டம் அறுபத்தி ஆறு மீதும் வழக்கு பதிவு பண்றாங்கன்னா, இந்த பிரியதர்ஷினிக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் இடையே நடந்த உரையாடலை அந்த பிரியதர்ஷினியினுடைய இமெயில் ஐடியை ஹேக் பண்ணி varunkumar ips என்ன பண்றாருன்னா அவங்களுடைய சேட் எல்லாம் டெலீட் பண்றாரு. அதனாலதான் இந்த தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் மூலமாகவும் ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படுது. வழக்கு பதிவு செய்த உடனே varunkumar ips தலைமறைவாயிட்டாரு. அப்புறம் முன்ஜாமீன் கேட்டு விண்ணப்பிக்கிறாரு. முன்ஜாமீனை உயர்நீதிமன்றம் நிராகரிச்ச உடனே சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல போய் இவர் ஆஜராகிறாரு. சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல போய் சரணடைகிறாரு. அப்போ கைது பண்ணி பதினஞ்சு நாள் ரிமாண்ட் எடுக்கிறாங்க varunkumar ips. அப்போ இந்த நிலைமையில தான் varunkumar ips நிலைமை இருக்கு பாருங்க. கைதாகி உள்ள போயிட்டாரு. அப்போ இவருக்கு தமிழ் தமிழக அரசு இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது. கைதாகி உள்ள போனே சஸ்பெண்ட் பண்ணுது. தற்காலிகமா அவரை ஐபிஎஸ் பதவியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணுது தமிழக அரசு. சஸ்பெண்ட் பண்ண உடனே அந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் அவரு மீண்டும் வெளியில வந்து மீண்டும் ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கிறார். அதுல என்ன தொடுக்கிறாருனாக்க, என் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை, என் மீது வைக்கப்பட்டுள்ள புகார்களை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு varunkumar ips அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. அவர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றமும் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வருண்குமாரினுடைய இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு அவர் மீதான வழக்குகள் அத்தனையுமே தள்ளுபடி பண்ணுது. உடனே பிரியதர்ஷினி என்ன பண்றாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. இந்த மாதிரி நான் தொடுத்த வழக்கை இந்த சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு, அதனால அவர் மீது உரிய நடவடிக்கை எடுங்க, அந்த ரத்து பண்ணது செல்லாதுன்னு அறிவிங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு பிரியதர்ஷினி போறாங்க. இந்த காலகட்டத்துல பிரியதர்ஷினிக்கு திருமணமும் ஆயிடுது. அந்த பிரியதர்ஷினிக்கு அவருடைய கணவர் தான் பக்கபலமாக இருந்து இந்த வழக்குகளை நீங்க முன்னெடுத்து செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியதர்ஷினி பக்கபலமாக இருந்தது அந்த பிரியதர்ஷினியுடைய கணவர் தான். அப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போனோடனே இந்த வழக்கை ஏன் தள்ளுபடி பண்ணீங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்குது. இந்த வழக்குல புகார்தாரர் வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு, இந்த குற்றம் வந்து முகாந்திரம் இருக்கு, குற்றம் நடந்ததற்கான முகாந்திரம் இருக்கு, வழக்கை நீங்க எப்படி தள்ளுபடி பண்ணுவீங்க, இதை மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு நிச்சயமா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பளிக்குது. சுமார் பனிரெண்டு வருஷம் இந்த வழக்கு வந்து நடைபெற்று வருதுங்க. பனிரெண்டு வருஷம் வழக்கு நடைபெற்று வந்த உடனே இந்த varunkumar ips அப்புறமா என்ன பண்றாருன்னா உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு மனு தாக்கல் பண்றாரு. நான் வந்து சமரசமா போக தயாரா இருக்கிறேன், நான் வந்து சமாதானமா போகிறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த varunkumar ips அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல திரும்ப வந்து மனு தாக்கல் பண்றாரு. அப்போ உச்ச நீதிமன்றம் இவருடைய கோரிக்கையை ஏற்று இருவரும் சமாதானமா போயிடலாம், அந்த பிரியதர்ஷினி என்ற பெண்ணுக்கு வழக்கு செலவுக்காகவும் அவருடைய பெயருக்கு நற்கலங்கம் விளைவித்ததற்காகவும் ரூபாய் இவர் பிரியதர்ஷினிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் ஐபிஎஸ்க்கு தீர்ப்பளிக்குது உச்ச நீதிமன்றம். அப்ப varunkumar ips என்ன பண்றாரு, அந்த பதினோரு பதினோரு லட்சத்தை தரதுக்கும் தயாரா இருக்கிறாரு. ஆனால் அந்த பிரியதர்ஷினி சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த பிரியதர்ஷினி என்ன சொன்னாங்கன்னாக்க, இந்த பதினோரு லட்சம் ரூபாயும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நல சங்கம் இருக்குல்ல அதுக்கு கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம், நான் இந்த பணத்துக்காக இந்த வழக்கு போடல, என்ன மாதிரி இன்னொரு பெண் ஏமாந்து விடக்கூடாது. எவ்வளவுதான் உயர் பதவியில ஒருத்தவன் இருந்தா கூட ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டு தப்பிவிட முடியாது என்பதை இந்த சமூகத்துக்கு நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வழக்கு போட்டனே தவிர அந்த பதினோரு லட்சம் ரூபாய்க்கு காசுக்காக நான் வழக்கு போடலைங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரியதர்ஷினி அவர்கள் பின்னாளில் பேட்டி அளித்தார். அப்போ இந்த varunkumar ips என்பவன் எவ்வளவு கீழ்த்தரமாக செயல்பட்டு இருக்கிறான்னு பாருங்க. ஒரு பெண்ணை காதலித்து ஏமாற்றி நம்பிக்கை கொடுத்து அவங்க கிட்ட வரதட்சணை கேட்டு அவங்கள கொண்டு போய் அவ்வளவு அவங்களுடைய தெரியாமலே அவங்களுடைய இமெயிலை ஹேக் பண்ணி மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணி எவ்வளவோ மன உளைச்சல்கள், துன்புறுத்தல்கள், மிரட்டல்கள்லாம் அந்த பெண்ணுக்கு கொடுத்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு சமரசமாகி அபராத தொகை செலுத்திட்டு வந்தவர் தான் இந்த varunkumar ips. இவர் தான் அந்த யோக்கிய சிகாமணி. இந்த யோக்கிய சிகாமணி தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து இன்னைக்கு குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு, தீவிரவாத இயக்கம்னு முத்திரை குத்துறாரு. ஒரு மக்களினுடைய உரிமைக்காக, மண்ணினுடைய உரிமைக்காக எந்த ஒரு இயக்கம் உலகம் முழுவதும் எந்த ஒரு இயக்கம் போராடுகிறதோ பேசுகிறதோ அவர்கள் மீது தீவிரவாத முத்திரையை இந்த ஆளக்கூடிய எந்த அரசாங்கமும் குத்தும். பாஜகவை விடவா பிரிவினைவாதத்தை நாம் தமிழர் பேசிடுச்சு? ஆர் எஸ் எஸ் விடவா பிரிவினைவாதத்தை நாம் தமிழர் பேசிடுச்சு? அப்போ இந்த varunkumar ips முற்றிலும் பின்னாடி பின்னின்று இயக்குவது இந்த திமுக தான். திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்த உடனே அதை மறைப்பதற்கு இன்னொரு பிரச்சனையாக இந்த varunkumar ips பிரச்சனை இன்னைக்கு தூண்டி விட்டுட்டு இன்னைக்கு கமுக்கமா உட்காந்துட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வருண்குமாரும் நாம் தமிழர் கட்சியும் முட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் மீதும் தவறு இருக்கிறது. அவர்களும் நாவடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இது அழகு கிடையாது. சட்டை கழட்டி போட்டு வா நாம மோதி பார்க்கலாம்னு சொல்றது. ஒரு தலைமையே இப்படி பேசினா தொண்டர்களும் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஒரு சிலர் செய்த தவறுக்காக நாம் தமிழரை ஒரு தீவிரவாத இயக்கம்னு முத்திரை குத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து ஒரு இந்திய அளவில் நடைபெற்ற ஐ எஸ்பிகளுக்கான ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த varunkumar ips பேசிய பேச்சு என்பது முற்றிலும் கண்டனத்துக்குரியது. இது தவிர்க்கப்பட வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அலுவலர்களும், காவல்துறையா இருக்கட்டும், ஆசிரியர் ஆசிரியர் துறை, பள்ளிக்கல்வித்துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாம வீடியோக்கள் போடுறது, சமூக வலைதளங்கள்ல பேசுறது, அரசியல் சார்ந்து இயங்குவது, இத்த அத்தனைக்கும் இந்த தமிழக அரசு உடனடியாக தடை விதிக்க வேண்டும். வருண்குமார் பேச்சுக்கு மிகுந்த கண்டனத்தை இந்த தமிழக அரசு நிச்சயம் தெரிவிச்சாகணும். ஏன்னா ஒரு அரசு ஊழியர் நடுநிலையோடு அத்தனை சமூக மக்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் அத்தனை மொழி பேசுற மக்களுக்கும் சமமாக நின்று செயல்படக்கூடியவராக தான் ஒரு அரசு ஊழியர் இருக்கணுமே தவிர ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராகவோ ஒரு சமூக பிரிவுக்கு எதிராகவோ செயல்படக்கூடியவராக நிச்சயமாக இருக்கக்கூடாது. எனவே தமிழக அரசு இதை கவனத்துல கொண்டு varunkumar ips அடக்கி வைக்கணும். குறிப்பா திமுக varunkumar ips அடக்கி வைக்கணும். நீங்க நாம் தமிழர் கட்சியினரும் நாவடக்கத்தோடு செயல்படணும். ஒரு நாகரிகமான கட்சி என்ற செயல்பாட்டோட நீங்க இருக்கணும். தலைமை ஒழுங்கா பேசினாக்க தொண்டர்களும் ஒழுங்கா பேசுவாங்க என்பதுதான் இந்த நான் சொல்லிக்க விரும்புறது. நாம் தமிழர் கட்சி பொறுத்திருந்து பார்ப்போம். இருவருக்கும் இடையே மோதலை மூட்டி விட்டுட்டு நரியான திமுக குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மையான நிலவரம். இது தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.